இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே, நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கவே அவர் விரும்புகிறார் என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடே இருக்கிறார் என்ற வார்த்தையை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆண்டவராகிய தேவன் எப்போது நம்மோடு கூட இருப்பார் என்றால், கர்த்தருடைய வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், அவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், அவன் கர்த்தருடைய பார்வையிலே உத்தமனும் நீதிமானுமாய் காணப்பட்டான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனும் அவருடைய குடும்பத்தாரும் பிழைக்கும்படியாய் அவனோடு கூட பேசி ஒரு நல்ல பெரிய கப்பலை உண்டு பண்ணி அவர் பூமியை முதலாம் விசை நியாயம் தீர்த்த பொழுது அவனும் அவனுடைய குடும்பத்தாரும் காக்கப்பட்டார்கள். ஏனென்றால் ஏனோக் நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார்கள், அவரோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இரண்டாவதாக, நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி செய்ய கவனமாயிருந்தால், நாம் யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் மேலே உள்ள வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயினின்று பிரியாதிருப்பதாக, நீ அதன்படி செய்ய சாவதானமாய் இருக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, நீங்கள் இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே எதை கற்றுக்கொண்டீர்களோ அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, நீங்கள் கர்த்தரோடு இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் வாசித்தவைகளின்படி செய்ய கவனமாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக, நான் இந்த பரிசுத்த வார்த்தைகளை விட்டு விலகாதிருக்க வேண்டும், அவைகளை கை கொண்டு நடக்க வேண்டும். அப்படி இருந்தால் நீ போகுமிடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருந்து உனக்கு ஆலோசனை கொடுத்து உன்னை மேன்மைப்படுத்தி உனக்கு உயர்வை உண்டாக்கி உன்னோடு கூட இருந்து பலமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆளுகைக்குள்ளே, உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளே உம்மோடு கூட இருக்கக்கூடிய சத்துவங்களை தாரும். குறிப்பாக ஆண்டவரே, வேதத்தை நன்றாய் வாசித்து அதன்படி செய்ய கவனமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. அது மாத்திரமல்ல, அதன்படி நடக்க ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும்படியாய் வேண்டி நிற்கிறோம். அது நிமித்தமான ஆசீர்வாதங்கள், மகிழ்ச்சி, சமாதானம் ஒவ்வொருவரையும் நிரப்பட இன்றைக்கும் இவர்கள் செய்கின்ற காரியங்கள் உமக்கு பிரியமாய் காணப்படட்டும். அதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.